இவ்வளோ பெரிய ஆள் உயரத்துக்கு ஒரு ஸ்பீக்கர். இது என்ன ஸ்பீக்கர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெப்ரானிக்ஸ்ல வந்திருக்கக்கூடிய ginox plus அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு party speaker. இந்த ஸ்பீக்கர்ல பல விஷயங்கள் இருக்கு. இதோட விலை விவரங்கள் எல்லாமே சொல்றேன் உங்களுக்கு. பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ஸ்பீக்கர்ல என்னென்ன பாக்ஸ்குள்ள வருது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அந்த ஆல் உயர ஸ்பீக்கர். இதோட வெயிட்டே பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கிலோ இருக்கு. ஆனால் ஈஸியாக நம்ம எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கான ட்ராலி ஹேண்டில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் இந்த பாக்ஸுக்குள்ள ரெண்டு மைக் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா wireless mic, U H F wireless mic இது. அதுக்கப்புறமா இதை நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே இன்பில்ட் பேட்டரி இருக்குது. டென் ஹவர்ஸ் வரைக்கும் இந்த பேட்டரி வரும் அப்படிங்கிறாங்க. அது தவிர ஒரு ஆர்சிஏ கேபிள், அப்புறம் எக்ஸ்டர்னல் பேட்டரி கூட கனெக்ட் பண்ணிக்கலாமா. இதெல்லாம் எதுக்குடா, என்ன வித்தியாசமான பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிறது உங்களுக்கு ஆர்வமாக இருக்கலாம், சொல்கிறேன். பட் எக்ஸ்டர்னல் பேட்டரி கனெக்ட் பண்ணுறதுக்கான வயர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ட்ராலி ஸ்பீக்கர், பார்ட்டி ஸ்பீக்கரை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கியூஆர் கோடு இருக்குது. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அதுக்கான யூசர் மேனுவல் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரைட், ஸோ இப்போ இந்த ஸ்பீக்கர்னுடைய பில்டு குவாலிட்டி பற்றி நான் பேசுகிறேன். ஃபுல்லாக உடன், நல்ல சாலிடான பில்டு குவாலிட்டி, பர்ஃபெக்டான ஸ்டர்டி டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் லைட்டெல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி ஒரு ஃபங்கியான ஒரு டிசைனாக இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த இந்த ஒயிட் கலர் லைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃப்ளாஷ் ஆகுது. ஸ்ட்ரோப் லைட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையிலேயே பார்ட்டியில் வந்து இந்த ஸ்ட்ரோப் லைட்டு, இந்த ஆர்ஜிபி லைட்டு எல்லாமே கம்பைன் பண்ணக்கூடிய ஒரு நீங்களே ஒரு போர்ட்டபிள் பார்ட்டி நீங்கள் கொண்டாடுறதுக்கான ஒரு வழி இருக்கு போல. தூக்கி எங்கேயாச்சும் ஹேண்டில் பண்ணி வண்டியில் ஏற்றி வைக்கணும், இறக்கி வைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஹேண்டில்ஸ் ரெண்டு சைட்லையும் கொடுத்துருக்காங்க. பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேட்டருக்கான வென்ட்ஸ் இருக்கு. ஸோ இரண்டு வென்ட்ஸ் இங்கே இருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பட்டன்ஸ். இதை பார்க்கறதுக்கு ஒரு டிஜே கன்சோல் மாதிரியே இருக்கு. ஸோ இதில் என்னென்ன இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மேலே வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஸ்பிளேல வந்து என்ன மோட்ல இப்போ கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுது. எஃப்எம் ரேடியோ இருக்கு, உங்களுக்கு ஆக்ஸ் மோட் இருக்கு, அப்புறம் யூஎஸ்பி மோட் இருக்கு, எஸ்டி கார்டு போட்டு நீங்க பாட்டு கேட்டுக்கலாம். இதெல்லாம் தவிர ப்ளூடூத் இருக்கு, three point five audio jack நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்க மைக் கனெக்ட் பண்ணிக்கலாம், கிட்டார் கனெக்ட் பண்ணிக்கலாம், எல்லா விதமான கனெக்டிவிட்டியும் இருக்கு. அப்படி கனெக்ட் பண்றதுக்கான மோட்ஸ் சேஞ்ச் பண்றது, எஃப்எம் ரேடியோ சேனல் ஸ்கிப் பண்றது, ஸ்கேன் பண்றது, அப்புறம் நீங்க கரியோகே நீங்க பாடுறப்போ நீங்க பாடுற ரெக்கார்ட் பண்ணணும்னா ரெக்கார்ட் பண்றதுக்கான பட்டன், எல்லா ஆப்ஷன்ஸும் இங்க மேலே இங்க இந்த செக்மெண்ட்ல இருக்கு. அதுக்கப்புறமா கீழே பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து கனெக்ட் பண்ணி இதை இன்னொரு ஸ்பீக்கர்ல நீங்க கனெக்ட் பண்ணலாம், இன்னொரு ஆடியோ சிஸ்டம்ல கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆடியோ எடுக்கணும்னா ஆடியோ அவுட் இருக்கு. இதுல வந்து ஆடியோ இன், அதாவது நம்ம இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ இந்த ஆர்சிஏ கேபிள் இருக்கு பாத்தீங்களா, இதை நீங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல கனெக்ட் பண்ணிட்டு உங்க மொபைல் ஃபோன்ல இதை வந்து நீங்க இதுல கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து இதுல ஆடியோ இன் இதுல போயிடும். வால்யூம் கண்ட்ரோல் பண்றதுக்கான நாப்ஸ் கொடுத்துருக்காங்க.
மைக்ரோ எஸ்டி கார்டுக்கான ஒரு ஸ்லாட் இருக்கு, யூஎஸ்பி போர்ட் இருக்கு, பேஸ் ட்ரெபிள் கன் கண்ட்ரோல் பண்றதுக்கான நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கிட்டார் இன்புட் இருக்கு பாத்தீங்களா. அப்போ ஒரு கேரியோக்கி பாடுறாங்க அப்படின்னா ஒரு கேரியோக்கி நைட் மாதிரி, பார்ட்டி நைட் மாதிரி யோசிங்களேன். ஒருத்தர் ரெண்டு பேர் பாடுறாங்க, ரெண்டு பேர் கிட்டார் வாசிக்கிறாங்க, அப்படியே ஜோதியில ஐக்கியமாகறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இதெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த கிட்டார் கான இன்புட் இருக்கு. அந்த கிட்டார் இன்புட் கிட்டாருடைய வால்யூமை கண்ட்ரோல் பண்றதுக்கு, அப்புறம் மைக்கினுடைய ட்ரெபிள், மைக்கினுடைய பேஸ், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கான நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. மைக்ல நீங்க பாடுறப்போ சில சமயம் அந்த கரியோக்கி ஹால் எல்லாம் ஒரு எக்கோ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எக்கோ எஃபெக்ட் வேணும்னா அதுக்கான எஃபெக்ட்டும் இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ பாட்டு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க பாடுறது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா டிலே மோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எக்ஸ்டர்னல் பேட்டரி கனெக்ட் பண்றதுக்கான போர்ட் இருக்கு. இரண்டு மைக் எக்ஸ்டர்னல், இந்த வயர்லெஸ் மைக்கு தவிர இரண்டு எக்ஸ்டர்னல் மைக், வயர்டு மைக் நீங்க கனெக்ட் பண்றதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அது தவிர கிட்டாருக்கான போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நீங்க ஆன் பண்றது ஆஃப் பண்றதுக்கான பிசிக்கல் பட்டன்ஸ் இருக்கு. ஃப்ரண்ட்ல இருக்க லைட் உங்களுக்கு பிடிக்கல, சும்மா வீட்டில் வச்சு நம்ம வெறும் லைட்டை ஒரு ப்ளூடூத் சாங் மட்டும் கேட்கணும் அப்படின்னா இந்த எல்இடி லைட்டை நீங்க ஆஃப் பண்ணிக்கலாம். ஏசி இன்புட்டும் இருக்கு. இது சொல்லி முடிக்கிறதுக்கே வீடியோ டைம் முடிஞ்சு போயிரும் போல, அவ்வளோ தூரத்துக்கான கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ் அவ்வளோ இருக்கு இதுல. சரி, இந்த ஸ்பீக்கர்னுடைய முக்கியமான ஃபங்க்ஷனாலிட்டியை கரியோக்கி பாடுறவங்க, இல்லைன்னா ஒரு பாடகராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு மியூசிக் பேண்ட் வச்சிருக்கிறவங்க, ஒரு கராஜ்ல ஒரு பேண்ட் வச்சிருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பீக்கர் சூப்பரான ஒரு எஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பீக்கர் ஓகே நிறுத்தி வச்சிருவோம். நிறுத்தி வச்சதுக்கான பிரேக்கெல்லாம் பின்னாடி கொஞ்சம் இந்த பிரேக்கை போட்டுட்டோம் அப்படின்னா நகலாது. இந்த மைக் இருக்கு பார்த்தீங்களா, நல்ல குவாலிட்டியான மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மைக் எல்லாமே வந்து உங்களுக்கு பேட்டரி ஆப்ரேட்டட் மைக் இது. ஸோ இதில் வந்து இரண்டு டபுள் ஏ சைஸ் பேட்டரி நீங்கள் போடணும். பேட்டரி எல்லாம் பாக்ஸுக்குள்ளே கிடையாது. இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான பேட்டரி உங்களுக்கு பாக்ஸில் கிடையாது. இந்த பட்டனை ஆன் பண்ணிட்டோம்னா இந்த மைக் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ நான் பயப்படாதீங்க, நான் பாடலாம் போகிறது கிடையாது, அந்த மாதிரி ஒரு தண்டனையெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த மைக்கை நான் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணி நான் காமிச்சேன். இரண்டு பேர் பாடணும்னு நினச்சாங்க அப்படின்னா மேல் ஃபீமேல் வாய்ஸ், இல்லாட்டி மேல் மேல் வாய்ஸ், இந்த மாதிரி ரெண்டு பேர் பாடணும்னு நினச்சாங்கன்னா இரண்டு மைக்லேயும் இரண்டு பேட்டரியை கனெக்ட் பண்ணி தாராளமாக அவங்க பாடலாம், ஆடலாம், பாடலுடன் சேர்ந்து ஆடலும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆல்ரைட், ஸோ இந்த ஸ்பீக்கர்னுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். பட் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இது வந்து ஒரு நூற்றி அறுபது வாட் பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பீக்கர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் இன்ச்சுக்கான மேசிவ் ரேடியேட்டர் சப்வூஃபர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக பயங்கரமாக இருக்குது இப்போ ஸ்பீக்கருடைய டிசைனு. பட் ஸ்பீக்கர் டிசைன் எப்படி இருந்தால் என்ன, நமக்கு சவுண்டு குவாலிட்டி தானே முக்கியம். சாம்பிள் கேளுங்க.
ஏ கறி குழம்பே, உன் குட்டி பப்பினா, take me, take me.
Alright, நீங்களே கேட்டிருப்பீங்க சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எப்போவுமே ஒரு பேஸ் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றது எப்போ நான் சொல்லுவேன் அப்படின்னா, ஹை வால்யூமில் வச்சு நான் கேட்குறப்போ பேஸ் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு மீடியமான வால்யூமுக்கும் கம்மியான வால்யூம் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வச்சு நம்ம பாட்டு கேட்குறப்போ அப்போ பேஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களும் கவனிக்கணும். அப்படி நான் கவனிக்கிறப்போ இதில் வந்து பேஸ் நல்லா இருக்கு, நூற்றி இருபது வாட் ஸ்பீக்கருடைய டிசைன்லாம் இம்போசிங்காக இருக்குது அப்படின்னு நான் நினச்சி நான் அந்த ஒரு எதிர்பார்ப்பில் போய் பார்க்குறப்போ, ஆஹா இன்னும் கொஞ்சம் பேஸ் இன்னும் இம்ப்ரூவ் ஆயிருக்கலாமே, நார்மலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேஸ் வச்சு தான் பார்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தான் தோணுது. பட் இருந்தாலும் பேஸ் நல்லா இருக்குது. நீங்கள் வால்யூம்லாம் வச்சு கொஞ்சம் கூட வச்சு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஒரு பார்ட்டி இடத்துல அதிர, இந்த பார்ட்டி ஹாலை அதிர வைக்கிற அளவுக்கு பேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வாய்ஸ்னுடைய கிளாரிட்டி நல்லா இருக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய செப்பரேஷனும் ரொம்ப கிளியராக தான் இருக்கு. ரொம்ப ஒன்றும் ஃபைனான ஒரு செப்பரேஷன், ஒரு ஃபைனான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கிளாரிட்டி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஸ்பீக்கர் இது கிடையாது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா party speaker, பார்ட்டி உள்ள வந்து ஜாலியாக டான்ஸில் பாட்டு நம்ம என்ஜாய் பண்ணி ஜோதியில் ஐக்கியமாகி நம்ம என்ஜாய் பண்ணி பாடிக்கிட்டு இருக்கிறப்போ அந்த ஃபைன் நோட்ஸ்லாம் வந்து யாரும் கவனிக்க போகிறது கிடையாது. ஸோ பட் நல்ல லவுடான ஒரு ஸ்பீக்கர் வச்சிங்கன்னா அந்த தெரு பூரா நீங்கள் பாடுறது கேட்கும், அவ்வளோ தூரத்துக்கு ஒரு லவுடான ஸ்பீக்கர். லவுட்னஸ் தான் இந்த முக்கிய இந்த ஸ்பீக்கர்னுடைய இந்த சைஸினுடைய முக்கியமான ஒரு காரணம். எனக்கு இன்னொன்று பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்பீக்கரை நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். போர்ட்டபுளான ஒரு ஸ்பீக்கர். ஒரு எஸ்யூவியில் தூக்கி வச்சுட்டு பின்னாடி போயிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸில் போய் ஒரு நம்ம பார்ட்டி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக அதை கொண்டு போகலாம். நீங்கள் அப்படி கொண்டு போகிறப்போ அதை நீங்கள் எடுத்துகிட்டு வைக்கிறது, அப்புறம் அங்கேருந்து உள்ளே இழுத்துட்டு போகிறது, எல்லாத்துக்குமே வசதிகள் எல்லாமே அருமையாக கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்றது டென் ஹவர்ஸ். என்னுடைய டெஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டு நைன் ஹவர்ஸ் வரைக்கும் தாராளமாக பா செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வால்யூம்ல வச்சு நம்ம கேட்டோம்னா ஒரு தாராளமாக ஒரு எயிட் டு நைன் ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இந்த பேட்டரி உங்களுக்கு கிடைக்குது. சார்ஜ் பாட்டு போட்டுக்கிட்டே, அதாவது இது வந்து பவர் கேபிள், இந்த பவர் கேபிளை கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேட்டரி பற்றி கவலைப்பட தேவை கிடையாது. சார்ஜ் போட்டுக்கிட்டே தாராளமாக நீங்கள் பாட்டு கேட்கலாம், பாட்டு பாடலாம், ஆட்டம் ஆடலாம், எல்லாமே நீங்கள் தாராளமாக இந்த ஸ்பீக்கர் வச்சு பண்ணலாம். ஸோ இந்த zebronics ginox plus இந்த ஸ்பீக்கர்னுடைய விலை என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அசந்துராதீங்க, இருபதாயிரம் ரூபா. நைன்டீன் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு இன்னைக்கு தான் அமேசான்ல அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் போய் உடனே இந்த ப்ராடக்ட்டை வாங்கி உங்க வீட்டில் வைங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்டி நீங்கள் பண்ணணும், ஒரு அவுட்டோரில் ஒரு பார்ட்டி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்பீக்கர் நீங்கள் வாங்கலாம். இதே கான்ஃபிகரேஷனில் ஜேபிஎல், சோனி இதெல்லாம் விலையெல்லாம் அங்கே அங்கேயும் party speaker இருக்குது, அந்த விலையும் பாருங்கள். இந்த விலையும் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்டி ஸ்பீக்கர்னுடைய விலை ரேஞ்ச் உங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்குறப்போ இது வந்து காம்படிட்டிவான ப்ரைஸ் ரேஞ்சில் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை, பேஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அவங்க கொடுத்துருக்கலாம். இன்னொன்று வந்து இந்த ஸ்ட்ரோப் லைட் வந்து சில பேருக்கு டிஸ்டர்பிங்காக இருக்கலாம். இப்போ வீட்டில் உட்காந்து நான் கேட்குறேன் அப்படின்னா எனக்கு இந்த ஆர்ஜிபி லைட் மட்டும் தான் வேணும், எனக்கு இந்த ஸ்ட்ரோப் லைட் வேணாம்னு நினச்சேன்னா அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் உங்களுக்கு இந்த ஆர்ஜிபி லைட்டினுடைய பேட்டர்னை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிமோட் கண்ட்ரோலில் எல்இடி அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து party speaker தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஜெப்ரானிக்ஸினுடைய ஜினாக்ஸ் ப்ளஸ் நீங்கள் வாங்கலாம். இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவுகளை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.